இந்த நாளிலும் கூட மறுபடியுமாக ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வரும்படியாக தேவன் நம் அனைவருக்கும் உதவி செய்தபடினாலே கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஏறெடுத்து வேத வசனத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். இந்த நாளிலும் கூட தேவரே பேசுகிற வசனத்தின் மூலமாய் உம்முடைய ஜனங்கள், உம்முடைய பிள்ளைகள் தொடப்பட்டு ஆண்டவரே எத்தனையோ லட்சம் கோடி கணக்கான ஜனங்கள் ஆண்டவரே இந்த வசனத்தின் மூலமாய் சியோனில் இருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே தொடர்ந்து நீர் எங்களை நடத்தும். எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட ஒரு வேத வசனத்தை நாம் வாசித்து தேவனுடைய வசனத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிப்போம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அந்தபடியே இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சில காரியங்களை நாம் பார்க்கிறோம். அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். இங்கே முதலாவது இளைஞர்கள் மூப்பருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இன்னும் இந்த 5ஆம் வசனத்திலே 2 கீழ்ப்படிதலை குறித்தும் 2 தாழ்மையை குறித்தும் அங்கே வாசிக்கிறோம். 2 கீழ்ப்படிதல், வடிவாய் கீழே ஒரு மனத்தாழ்மை, தாழ்மை. அதை தாழ்மை என்று கூட சொல்லலாம்.
பிரியமானவர்களே, ஒரு தேவ பிள்ளைக்குள்ளே இந்த ரெண்டு கீழ்ப்படிதலும் இந்த ரெண்டு தாழ்மையும் மனத்தாழ்மையும் வர வேண்டுமானால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் தேவனை அறிந்திருக்கிறார்கள், ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார்கள், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த ரெண்டு கீழ்ப்படிதலும் இந்த ரெண்டு தாழ்மையும் அவர்களை கிருபையுள்ள ஜனங்களாய் மாற்றுகிறது, கிருபையுள்ள சபையாய் மாற்றுகிறது, கிருபையுள்ள ஊழியர்களாய் மாற்றுகிறது, கிருபையுள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றுகிறது. ஆகினால்தான் தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் கிருபையை அளிக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கோ தேவன் எதிர்த்து நிற்கிறார். இந்த சகலவிதமான கிருபைகளை தேவன் தேவ பிள்ளைகளுக்கு தர வேண்டுமானால் அவர்கள் இந்த ரெண்டு கீழ்ப்படிதலையும் இந்த ரெண்டு தாழ்மையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவது, இளைஞர்கள் யார், மூப்பர்கள் யார்? இந்த இளைஞர்கள் மூப்பர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. முதலாவது இந்த இளைஞரை குறித்து நான் சொல்கிறேன். இந்த இளைஞர்கள் என்று சொல்வது, இதை ஒரு ஆவிக்குரிய அர்த்தமாக, ஒரு ஆவிக்குரிய டிரான்ஸ்லேஷனாக, ஒரு வெளிப்படுத்தலாக இந்த இளைஞர்கள் என்று சொல்வது தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகள் என்று கூட சொல்லலாம். தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் சபையின் மத்தியிலானாலும் எல்லாருடைய மத்தியிலானாலும் தேவனுக்கு முன்பாகவும் எல்லாருக்கும் முன்பாகவும் அவர்கள் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படுகிறவர்களாக இருப்பார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படுகிற ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? ஆகினால்தான் 128ஆம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இளைஞர்கள் என்பதற்கு முழு ஆவிக்குரிய அர்த்தம், ஒரு தேவ பிள்ளை தேவனுக்கு பயப்படுகிற மனிதனா இருந்தால், தேவ பயம் அவர்களுக்குள்ளே இருந்தால், எல்லா இடங்களிலும் அவர்கள் இளைஞர்களைப் போல, ஒரு சின்ன மனுஷனை போல, ஒரு சின்னவர்களைப் போல அவர்கள் ஜீவிக்க கற்றுக்கொள்கிறார்கள். ஆகினால்தான் வேதம் சொல்கிறது, இளைஞர்களே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். இந்த மூப்பர்கள் யார் என்று நான் பிறகு சொல்கிறேன். முதலாவது சபைக்குள்ளே, குடும்பங்களிலே, ஊழியங்களிலே தனிப்பட்ட வாழ்க்கையிலே எங்க ஆனாலும் நாம் ஒரு இளைஞனாய் மாற வேண்டும். இளைஞனுடைய அனுபவம் நமக்குள்ளே வர வேண்டும். இளைஞர்கள் என்பது கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறான். கர்த்தருக்கு பயந்து, 128ஆம் சங்கீதம் முதல் வசனத்திலே, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களை பாக்கியவானாய், பாக்கியவதியாய், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய், ஆசீர்வதிக்கப்பட்ட சபையாய், ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியர்களாய், ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாய், ஆசீர்வதிக்கப்பட்ட மகிமையுள்ள பிள்ளைகளாய் தேவன் உங்களை மாற்ற வேண்டுமானால் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை மட்டும்தான் தேவன் அப்படி மாற்றுகிறார். ஆகையினால்தான் 128ஆம் சங்கீதம் முதல் வசனம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை பாக்கியவானாய் பாக்கியவதியாய் தேவன் மாற்ற வேண்டுமானால் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷர்களாய் நாம் மாற வேண்டும். இளைஞர்கள் என்று சொல்வது ஏதோ இளைஞர்கள் அல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தான் இளைஞர்கள். கர்த்தருக்கு பயப்படாதவன் அவன் பெருமை உள்ளவன். கர்த்தருடைய பயம் யாருக்குள்ள இல்லையோ அதை தான் கீழே அதை 1 பேதுரு 5:5 வசனத்திலே சொல்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பெருமை உள்ளவர்கள் கர்த்தருக்கு பயப்பட மாட்டார்கள். பெருமை உள்ளவர்கள் கர்த்தருடைய பயம் அவர்களுக்குள்ளே இருக்காது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவனை குறித்துதானே ஒரு பயமோ பக்தியோ அவர்களுக்குள்ளே இருக்காது. பெருமை உள்ளவர்கள் பயபக்தியாய் ஜீவிக்க மாட்டார்கள். பெருமை உள்ளவர்கள் பயபக்தி அவருடைய வீட்டுக்குள்ள வராது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இளைஞர்களாய் மாற்றப்பட வேண்டுமானால், அந்த சுபாவங்கள் நமக்குள்ளே வர வேண்டுமானால், நீங்கள் எப்படிப்பட்ட எத்தனை வயதுள்ள மனுஷனாய் இருந்தாலும் இளைஞர்களாய் மாறினால்தான் மூப்பருக்கு நாம் கீழ்ப்படிய முடியும். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய முடியும். இளைஞர் என்று சொல்வது தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன். தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனை கர்த்தர் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறார். அவருடைய மனைவி, அவருடைய கையின் பிரயாசங்கள், அவருடைய பிள்ளைகள் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறார். உன் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல, உன்னுடைய ஆடு மாடுகள், உன்னுடைய தொழில், உன்னுடைய வயல் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இது யாருடைய ஆசீர்வாதம்? இது தேவனுடைய ஆசீர்வாதம். ஆகையினாலதான் அதே 128ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே, சியோனிலிருந்து கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை தேவன் ஆசீர்வதிக்கிறார். இந்த பூமியிலிருந்து அல்ல, சியோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறார். அந்த சியோன் இயேசுவை வெளிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து சியோனிலே மூலைக்கல்லா இருக்கிறார். பிதாவாகிய தேவன் சியோனில் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சியோனில் இருக்கிறார். அவர்கள் மூலமாக ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டால் அது நிரந்தரமான ஆசீர்வாதம், அது பர்மனன்ட் ஆசீர்வாதம். தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது நாம் ஒரு இளைஞர்களாய் மாற வேண்டும். நாம் ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாய் மாற வேண்டும். அடுத்து அதே 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, இளைஞர்களே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். இப்ப இளைஞர்களை குறித்து சொன்னேன். மூப்பர்கள் என்றால் யார்? இந்த மூப்பர்களை குறித்து, மூப்பர்கள் என்பது நமக்கு முன்பாக மனிதனோ ஒரு ஊழியர்களோ இவர்கள் அல்ல மூப்பர். இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை நான் சொல்கிறேன். மூப்பர்கள் என்று சொல்வது பெரியவர்கள், பெரியவர்கள் என்றுதான் அர்த்தம். ஆகையினால்தான் 48ஆம் சங்கீதத்திலே அங்கே தேவனை குறித்து சொல்கிறார், பரிசுத்த பர்வதத்திலே தேவனுடைய பட்டணத்திலே கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. 48ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே பரிசுத்த பர்வதத்திலே தேவனுடைய பட்டணத்திலே கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். அப்படியானால் மூப்பர் பெரியவர்கள் என்று சொல்வது நம்முடைய தேவனை தான் அந்த இடத்திலே குறிக்கிறது. இளைஞர்கள் பெரியவர்களுக்கு, மூப்பர்களுக்கு, அந்த பெரியவர் நம்முடைய தேவன், பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், இவர்கள்தான் பெரியவர்கள். வானத்திலும் பூமியிலும், வானத்தின் கீழே பூமியின் மேலே, சமுத்திரத்துக்குள்ளே நம்முடைய தேவன் பெரியவராக இருக்கிறார். அவர் பெரிய தேவன், அவரே மூப்பர், அவரே சர்வதிகாரி, அவரே மகத்துவமுள்ள தேவன், அவரே ஆச்சரியமான தேவன், அவரே அற்புதங்களை செய்கிற தேவன், அவரே மரித்த மனுஷனை உயிரோடு எழுப்புகிற தேவன். அந்த பெரிய தேவனுக்கு நாம் கீழ்ப்படிந்தால் சகல ஆசீர்வாதங்களுக்கு நாம் பாத்திரவான்களாய் மாற்றப்படுகிறோம். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, பெரியவராயிருக்கிற மூப்பராயிருக்கிற பெரியவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டுமானால் அந்த பெரியவர் தான் நம்முடைய தேவன். 48ஆம் சங்கீதம் சொல்கிறது முதல் வசனம், பரிசுத்த பர்வதத்திலே தேவனுடைய பட்டணத்திலே கர்த்தர் பெரியவரா இருக்கிறார். நம்முடைய தேவன் பெரியவரா இருக்கிறார். அந்த பெரியவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அந்த பிதாவுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி கீழ்ப்படிந்தால் தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களுக்கு நீங்கள் பாத்திரவான்களாய் மாற்றப்படுவீர்கள்.
தேவனுடைய பிள்ளைகளே, இளைஞர்கள் என்பது தேவனுக்கு பயப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அது குறிக்கிறது. தேவ பயம் இருந்தால் நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இளைஞர்கள் மூப்பருக்கு கீழ்ப்படிய வேண்டும். மூப்பர்கள் என்றால் பெரியவர்கள். அந்த பெரியவர்கள் என்று சொல்வது நம்முடைய தேவனை தான் அது வெளிப்படுத்துகிறது. நம்முடைய தேவன் பெரியவர். பரிசுத்த பர்வதத்திலே, தேவனுடைய பட்டணத்திலே அவர் பெரிய தேவனா இருக்கிறார். கர்த்தர் பெரியவர். அந்த பெரிய தேவனுக்கு, அந்த திருத்துவ தேவனுக்கு முதலாவது யார் கீழ்ப்படுகிறார்களோ, ஆகினாலதான் அந்த 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே ரெண்டு இடத்திலே கீழ்ப்படிதலை குறித்து சொல்கிறது. ஒன்று, இளைஞர்களே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். இரண்டாவது, ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள். இது மனுஷனுக்கு கீழ்ப்படிவது. மூப்பருக்கு கீழ்ப்படிவது என்று தேவனுக்கு கீழ்ப்படிவது. ஒரு தேவ பிள்ளை திருத்துவ தேவனுக்கு, கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது அந்த பிள்ளை ஒருவருக்கொருவர் கண்டிப்பாக அவர்கள் கீழ்ப்படிவார்கள். தேவ பயம் உள்ளவர்கள் முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படுகிறார்கள். அதான் மூப்பருக்கு, பெரியவருக்கு, பெரிய தேவனுக்கு. அப்ப தேவனுக்கு அவர்கள் கீழ்ப்படியும் போது ஒருவருக்கொருவர் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா ஊழியர்களுக்கும் குடும்பங்களிலே ஒருவருக்கொருவர் எதற்காக இந்த கீழ்ப்படிதல் இல்லாமல் சண்டைகள் பிரிவினைகள் நடந்து கொண்டிருக்கிறது? தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் யாருக்கு இல்லையோ அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிய மாட்டார்கள், ஒருவருக்கு ஒருவரும் கீழ்ப்படிய மாட்டார்கள். ஏனென்றால் நான் என்கிற ஒரு பெருமை அவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஆகினால்தான் கீழே அதே வசனத்திலே பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய கீழ்ப்படிதலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கீழ்ப்படிதல் நமக்குள்ளே வர வேண்டுமானால் தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே வர வேண்டும். கீழ்ப்படுகிற மனுஷனை தான் தேவன் ஆசீர்வதிக்கிறார். தேவனுக்கு நீ கீழ்ப்படிய வேண்டும். பிதாவுக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு, பரிசுத்த ஆவியானவருக்கு, தேவனுடைய வசனங்களுக்கு, தேவனுடைய ஊழியர்களுக்கு, ஒருவருக்கொருவர். இப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் நிமித்தமாக சகல ஆசீர்வாதங்களுக்கு நாம் பாத்திரவான்களாய் மாற்றப்படுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கீழ்ப்படிதல் நாம் ஒருவருக்கொருவர் வர வேண்டுமானால் தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மனத்தாழ்மை என்பது தேவனுக்கு முன்பாக பயபக்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு தான் இந்த மனத்தாழ்மை வரும். இந்த மனத்தாழ்மை என்பது அணிந்து கொள்ள வேண்டும். ஒரு வஸ்திரமாய் நாம் அணிந்து கொள்ள வேண்டும். அதை அணிந்து கொண்டால் எந்த ஒரு பெருமை நமக்குள்ளே வராது, எந்த ஒரு கடினமான இருதயங்கள் நமக்குள்ளே வராது, எந்த உலகங்கள், மாம்சங்கள், பிசாசுகள் நம்மை வந்து தொடாது. இந்த மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். யாருக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதோ அவர்களுக்கு தான் கீழ்ப்படிதல் இருக்கும். கீழ்ப்படிதல் உள்ளவர்கள் தான் மனத்தாழ்மையை அணிந்து கொள்கிறார்கள். இந்த மனத்தாழ்மை நமக்கு அவசியமானது. இந்த மனத்தாழ்மை என்பது என் தேவன் என்னை காண்கிறார். இந்த மனத்தாழ்மையின் அர்த்தம் என்ன? என் தேவன் என்னை காண்கிறார், என் தேவன் என்னை பார்க்கிறார் என்கிற ஒரு மனத்தாழ்மை. அதனாலதான் இயேசு கிறிஸ்து கூட தன்னைத்தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் மாற்றப்பட்டு பூமியின் கடைசி பரியந்தம் தம்மை கீழ்ப்படிந்தவராய் ஒப்பு கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மனத்தாழ்மை உங்களுக்குள் இருக்கிறதா? ஆயக்காரன் கூட தேவாலயத்திலே ஜெபம் பண்ணும்படியாய் வரும்போது அவன் பாவங்களுக்காக ஏன் அவன் அழுதான்? ஏன் மனஸ்தாபப்பட்டான்? ஏன் மன்னிப்பு கேட்டான்? அவனுக்குள்ள இருந்த மனத்தாழ்மை என்ன தெரியுமா? என் பாவங்கள் எல்லாம் என் தேவன் பார்க்கிறார், என் அக்கிரமங்கள் எல்லாம் என் தேவன் பார்க்கிறார், என் அநியாயங்கள் எல்லாம் என் தேவன் பார்க்கிறார். இன்னைக்கு எத்தனையோ தேவ ஜனங்களுக்கு எத்தனையோ அநியாயங்கள், அக்கிரமங்கள், பாவங்களை செய்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனத்தாழ்மை இல்லை. இந்த மனத்தாழ்மையினுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? என் தேவன் என்னை காண்கிறார், என் தேவன் என்னை பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, தேவன் என்னை காண்கிறார் என்கிற ஒரு மனத்தாழ்மை உனக்குள்ளே இருக்க வேண்டும். அந்த மனத்தாழ்மை உனக்குள் இருக்கும் ஆனால் எந்த பாவத்துக்கு நீ அடிமையா இருக்க மாட்டாய், உலகத்துக்கு நீ அடிமையா இருக்க மாட்டாய், எந்த துஷ்ட தனத்துக்கு நீ அடிமையா இருக்க மாட்டாய். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும், இரவும் பகலும் வேதத்திலே தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இது 1ஆம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, உனக்குள்ளே இந்த நேரத்திலும் கூட ஒரு மனத்தாழ்மை வர வேண்டும். அந்த மனத்தாழ்மையினுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? என் தேவன் என்னை காண்கிறார். இது ஆயக்காரனுக்குள்ளே இருந்தது. ஆகையினால்தான் பாவியாகிய என் மேல் கிருபையாய் இறங்கும் ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி அவன் ஒப்பு கொடுத்தான். ஆகையினால்தான் அந்த ஆயக்காரனை கூட தேவன் நீதிமானாய் மாற்றினார். அடுத்து அந்த 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே இப்படி மனத்தாழ்மையை அணிந்து கொண்டு பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நமக்கு பெருமையின் சுபாவங்கள் வரக்கூடாது. தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். இது இரண்டாவது தாழ்மை.
இந்த தாழ்மை உள்ளவர்கள் ஒவ்வொரு நாளும் தேவன் சொன்னபடி செய்கிறவர்கள், ஆவியானவர் சொன்னபடி செய்கிறவர்கள், வசனத்தின்படி நடக்கிறவர்கள். முதல் சொல்லப்பட்ட மனத்தாழ்மை என்பது என் தேவன் என்னை காண்கிறார் என்று தன் பாவங்களை ஒத்துக்கொள்கிறவர்கள், அது மனத்தாழ்மை. கீழே தாழ்மை உள்ளவர்களுக்கு நான் கிருபை அளிக்கிறேன் என்று சொன்னால், இந்த தாழ்மை என்பது தேவனுக்கும் பரிசுத்தாவியானவருக்கும் வேத வசனங்களுக்கும் எல்லாருக்கும் கீழ்ப்படிந்து அவர்கள் கிருபையை பெற்றுக் கொள்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த பூமியிலே நாம் ஜீவிக்கும்படியாக ஒரு கிருபையுள்ள மனிதனாய் தேவன் நம்மை மாற்றும்படியாக இந்த நாளிலும் கூட இந்த வேத வசனத்தின் மூலமாக ஆண்டவர் ஒரு தாழ்மையும் கீழ்ப்படிதலையும் உனக்கு தருகிறார். இந்த பேதுரு 1ஆம் அதிகாரம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே மூன்று காரியங்கள். ஒன்று தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனாய், ஒன்று இரண்டாவது கீழ்ப்படிதல் உள்ள மனுஷனாய், மூன்றாவது தாழ்மையுள்ள மனுஷனாய். ஒன்று தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனாய் நாம் காணப்பட வேண்டும். இரண்டாவது கீழ்ப்படிதல் உள்ள மனுஷனாய் நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவது தாழ்மை உள்ள மனுஷனாய். தேவனுடைய பிள்ளைகளே, கீழ்ப்படிதல் ரெண்டு விதங்களிலே. ஒன்று தேவனுக்கு கீழ்ப்படியணும், இரண்டாவது மனுஷனுக்கும் எல்லார் விதத்திலும் கீழ்ப்படியணும். இப்படிப்பட்ட தேவ பயம், கீழ்ப்படிதல், தாழ்மை நமக்குள் இருந்தால் உன் குடும்பங்களையும் உங்கள் ஊழியங்களையும் ஒரு கிருபையுள்ள மனிதனாய் கர்த்தர் உன்னை மாற்றுகிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம். அதனால்தான் வேதவசனம் சொல்கிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கு நான் கிருபை அளிக்கிறேன். அந்த கிருபையை இந்த நாளிலும் கூட நாம் பெற்றுக்கொண்டு எந்தெந்த விஷயங்களிலே நாம் கிருபை இல்லாமல் இருக்கிறோமோ, அப்பா எனக்கு அந்த கிருபையை கொடுங்கப்பா என்று சொல்லுங்க. அந்த கிருபையை எங்களுக்கு தாங்க என்று சொல்லுங்க. கிருபையுள்ள மனுஷனாய் தேவன் நம்மை மாற்றுகிறார். கிருபைதான் நம்மை நிலைத்திருக்க செய்கிறது. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபையே. வசனத்தின் மூலமாக மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளணும். தேவனுக்கு பயப்படுகிற பயம், கீழ்ப்படிதல், தாழ்மை. இது எப்படி நடக்கிறது? இளைஞர்கள் மூப்பருக்கு, அந்த மூப்பர் தான் நம்முடைய தேவனை வெளிப்படுத்துகிறது. அவர் பெரிய தேவன். அந்த பெரிய தேவனுக்கு கீழ்ப்படிந்து, அந்த பெரிய தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடந்து, தாழ்மையுள்ளவர்களாய் நடந்து கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கிருபை இந்த வாரம் முழுவதும் நம்மை நடத்தி பரிசுத்தப்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று நம்மை சீயோனாய் புதிய எருசலேமாய் மாற்றும் என்று விசுவாசித்து நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுப்போம். எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.